என்ன பொண்ணு எங்க போனா? எவ்வளவு நேரம் ஆகுது? வாயா.
ஆ ஏங்க என்ன ரெண்டே நிமிஷம் நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்
வந்த நேரத்துல இருந்தே அடுப்பங்கரையில இருந்து மட்டும்தான் சத்தத்தை தந்துட்டு இருக்கா. இன்னும் வந்த பாடு இல்ல. வா சின்ன பொண்ணு, வயிறு பசியா இருக்கு.
வந்துட்டேங்க, நான் வரேன் வரேன் வந்துட்டேங்க வந்துட்டேன் வாங்க வரேன். இந்தாங்க சாப்பிடுங்க.
எவ்வளோ நேரம் சின்ன பொண்ணு? வந்த நேரத்துல இருந்தே கேட்டுட்டு இருக்கேன். நான் வந்த நேரத்துக்கு நீ அடுப்பங்கரை போயிருந்தா கூட இப்ப சமைச்சு முடிச்சிருக்கோம். எவ்வளோ நேரம் ஆயிட்டு இருக்கு.
ஆ சரி சரி, பசியில கண்டதையும் புலம்பாம தந்ததை தின்னுங்க, சீக்கிரம் தின்னுங்க.
என்ன சின்ன பொண்ணு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. யாரு சமைச்சா? ம்.
பார்த்தீங்களா, பார்க்கவே ஒரு மாதிரி தானே இருக்கு. உங்க அம்மா சமைச்சது வேற எப்படி இருக்கும்?
எது என் அம்மா சமைச்சதா? எங்க அம்மா சமைச்சதுன்னா நல்லாதான் இருக்கும். உடனே குறை சொல்ல வந்துடாத ஆளு. ஏன் சின்ன பொண்ணு பாரு, என் அம்மா மீன் கறி வச்சு ஒரு கீரை பொரியல் வச்சு மீனை வேற பொரிச்சிருக்காவ. இவ்வளோ வீட்டுல செய்து வச்ச பிறகு கூட நீ ஏன் பக்கத்து வீட்டுல இருந்தே வாங்கி தின்னணும்னு ஆசைப்படியா?
ஆ நல்லா சொல்லுவிய. பெத்த பாவத்துக்கு நீங்க வேணா தின்னலாம், உங்களை கட்டிட்டு வந்ததுக்கு நானுமா தின்னணும்? உங்க அம்மா வைக்கிற ஒண்ணுமே நல்லா இருக்காது.
ரொம்ப பேசாத, போதும் போதும்.
காது கேட்குமோ அந்தாகல கேட்காம போயிட்டோம் என்னமோ.
யாத்தே இவ்வளோ நேரம் அடுப்பங்கரையில் நின்று என்ன இவ்வளோ சூடாக வந்திருக்கிறிய? ஆ
சின்ன பொண்ணு கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இரான். ஏம்மா என்னாச்சு?
லே, இவளுகிட்ட அடுப்பங்கரையில் நிறைய பாத்திரம் கிடக்குது. சரி, இவ சமையலை தான் பண்ணி தொலைச்ச மாட்டேங்கிறா. அப்படியே பண்ணனால நமக்கு வாயில வைக்கவா பிடிக்குது. அதனால கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு விளக்கி வச்சிருன்னு சொன்னேன். அதை கூட செய்யாம முழுமாடு மாதிரி வீடு வீடா சுத்திட்டு வந்துட்டு இருக்காளே. என்ன நான் இவ்வளவு என்ன பண்ண முடியும் சொல்லு?
என்ன சின்ன பொண்ணு?
இதே நான் எல்லா பாத்திரமுமே விளக்கி வச்சுட்டேனே.
ஆமா, கண்ணு மேலோடி தான் பார்க்கும், கீழே இருக்கிற பாத்திரத்துல பார்க்காதா? போ, ஒழுங்கா எல்லா பாத்திரத்தையும் விளக்கி வை. இது மட்டுமல்ல, அடுப்புல பால் இருக்கு பாத்துக்கன்னு சொல்லிட்டு போனேன். ஆனா இப்பவே பாக்கி எல்லா பாலும் சிந்தி நாசமா போயாச்சு.
இல்லை, நான் பார்க்கும்போது அடுப்பில் பால் இல்லையே, வெறும் பாத்திரம் தான் இருந்து. வாயில ஊற்றிட்டல எல்லாத்தையும்?
சின்ன பொண்ணு என்ன பேசிய நீ?
இல்லைங்க, காப்பியை வாயில தானே ஊற்றுவ, அதனால தான் கேட்டேன் வாயில ஊற்றிட்டலா எப்படின்னு.
குடிச்சிட்டீங்களான்னு கேளு, அதென்ன வாயில ஊத்திட்டீங்களா? இது என்ன வார்த்தை?
ஆமா, உன் பொண்டாட்டி இது கேட்கறது மட்டும்தான் உனக்கு தெரியும்.
ம் என்னெல்லாம் என்னெல்லாம் கேட்க தெரியுமா?
இதை நான் அப்படி உங்க என்னத்தை கேட்டுட்டேன்? ஏன்னா உங்களுக்கு நான் ஒரு கப்பு பால் எடுத்துட்டு வரட்டா?
வேண்டாமா தாயே, நீ உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு. பாலதாரங்கிற பேர்ல விஷத்தை தர்றதுக்கா நீ?
அப்போ வேணா ஒரு கப்பு விஷம் வாங்கிட்டு வரட்டா பரட்டா?
பார்ல பரட்டையா, நான் பரட்டையா. அவ என்ன சொல்லியான்னு பாரு நீ நிற்கும் போதே.
சின்ன பொண்ணு.
ஏங்க வேணா ஒரு கப்பு ரசம் ஊற்றிட்டு தரட்டா குடிக்கிறீங்களான்னு கேட்கறதுக்கு சீக்கிரமாக கேட்டேன். ரசம் ஊற்றிட்டு வரட்டான்னு கேட்டேன். உங்கள் அம்மை காதில் அது எப்படி விழுந்தோ?
ஆமா ஆமா, என் காதுல எல்லாம் தப்பாதான் விழும், ரொம்ப பேசாத நீ.
ஆ நான் ரொம்ப பேசண்டானா நீங்களும் ரொம்ப பேசாதுங்கண்ணா. சும்மா இதுக்கு இடத்துல என்னையே குறை சொல்லிட்டு இருக்குது.
எப்பா ஒரு வாய் சாப்பிடலான்னு மதியம் வந்தேன். எனக்கு சாப்பாட வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
ஏங்க சாப்பிடுங்க.
நீ ஏன் தின்னம்மா.
மதியம் ஒரு வாய் சாப்பிடலான்னு வந்த மனுஷனை சாப்பிட விடாம அனுப்பிட்டே இல்லையா? இப்போ உங்களுக்கு நிம்மதியா?
நானா அனுப்புனேன்? நீதான் சாப்பிட வந்த பிள்ளைய சாப்பிடவும் விடாம கண்டதையும் பேசி என் பிள்ளை சாப்பிட கூட இல்லை, அப்படியே எழும்பி போயிட்டான்.
வாங்க போய் நிம்மதியா இருங்க. அதான் வீட்டில் சாப்பிட விடாம ஆக்கியாச்சு இல்லையா?
போன அப்புறம் பண்ற தப்பல இவ பண்ணிட்டு பழி தூக்கி என் மேல போடியா, இவ ரொம்ப நல்லவள மாதிரி பெயிரு.
ஏங்க நில்லுங்கங்க, சாப்பிட்டுட்டு போங்க.
சாப்பிடவும் விடாம அவனுக்கு எழுப்பி விட்டுக்கிட்டு இப்ப சாப்பிட்டுட்டு போவாங்கன்னு பின்னாடி போறான். ச்சே, இவ எல்லாம் ஒரு பொம்பளையா?
என்ன இழுவ, வீடெல்லாம் திறந்து கிடக்குது, மற்றவளை வேற காணல. ஒருவேளை கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாளோ? யாரு அவ? அவ கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாளானி. நம்மளை கிளப்பி விடாம அவ போவாளா? அவ யாரு, எப்பேற்பட்ட ஆளுன்னு இன்னுமா உங்களுக்கு தெரியல? வாங்க முதல்ல போய் அவளை பேக் எல்லாம் இருக்கான்னு பாருங்க. ஆமா பத்தியா, அதை பார்த்துக்கிட்டு வந்துட்டா வெள்ள பண்ணி.
அண்ணி
என்ன ரேவதி, ஆளையே காணல, எங்க போயிட்டு வரா? என்ன ஷாப்பிங்கா?
ஷாப்பிங்கா? காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம எனக்கெல்லாம் அவ்வளோ டயர்டா இருக்கு. நீங்க இப்படி கேக்குறீங்க ஷாப்பிங்கா போறீங்க ஷாப்பிங்கா நீ?
ம் உடனே வாய்க்கும் வாணிக்கும் ஷாப்பிங்கா ஷாப்பிங்கான்னு. என்ன ரேவதி, எங்க போயிட்டு வரா?
ம் வசந்தி என்னைய காணலன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி கிட்ட சொல்லிவிட்டேன். சொல்லிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஆகுது, உங்களை காணவே இல்லையா, அதான் தேடி வந்தேன்.
தேடி வந்தியா? எங்கெல்லாம் தேடி போனா?
இந்த தெரு ஃபுல்லா தேடி போனேன் அண்ணி. அப்புறம் உமானி வீட்லயும் போய் பார்த்தேன், அங்கேயும் நீங்க இல்ல. எப்படியோ கடைசியா வீட்டுக்கே வந்துட்டீங்க. ம் காலையிலே சாப்பிடல அண்ணி.
அதான் காலையில் உன்கிட்ட சொல்லிட்டு தானே ரேவதி போனேன். ஃப்ரிட்ஜில் இட்லி இருக்கு, எடுத்து சாப்பிடு, உனக்கு தேவைக்கு. நீ ஏன் எடுத்து சாப்பிடல?
அண்ணி எனக்கு தான் கூலா இருந்தா பிடிக்காதே. நீங்க சுட சுட சாப்பாடு வச்சிருப்பீங்க இல்லையா, அதான் மதியமே ஒரேடியா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருந்தேன்.
ஆமாம், இப்போ ரொம்ப முக்கியம். உனக்கு நான் சுட சுட வச்சு தரேன், சுட சுட. உன்னை எப்படிடா பட்ட பட்டனி விரட்டலான்னு நான் இருக்கேன், இவளுக்கு நான் சுட சுடன்னு வச்சு கொடுக்கணுமா? சுட சுட. என்ன ரேவதி சொல்லியா, காலையிலே நீ சாப்பிடலையா? ச்சே, அப்போ காலையில் உள்ளதே மீதினா இனி நைட்டுக்கு தானே அந்த இட்லி எடுக்க முடியும்.
இது நைட்டுக்கும் அதே இட்லியா? அண்ணி என்ன விளையாடுறீங்களா? எனக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுறது பிடிக்காது.
ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுறது பிடிக்காதா? ஐயே, முதல்ல சொல்லியிருக்க கூடாதா? அவிய வேற ஒரு வாரத்துக்கு தேவையானதெல்லாம் சமைச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டாவ்ளே.
ஒரு வாரமா?
அட ஆமாம், கேஸ் எல்லாம் ஓவர் விலையாலேயே போயிட்டுருக்கு. அதான் அடுப்பில் வச்சு சோறெல்லாம் சேர்த்தே வச்சுட்டேன். மதியம் சாப்பாடு கூட ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து தின்னணும்.
என்ன அண்ணி என்ன சொல்றீங்க? என்ன அண்ணன் வீட்ல இல்லைன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்கும் குளிர் விட்டு போச்சோ?
ஏன் உங்க அண்ணன் மட்டும் அப்படியே இருந்தாலும் என்னதான் பண்ணிடுவாவ? இருக்கிற தானே சாப்பிடுவாவ. ஏதோ நாங்கள் உனக்கு தராம நாங்கள் மட்டும் தின்னி மாதிரி பேசிய ரேவதி, நல்லாவா இருக்கு?
என்ன அண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து பழி வாங்குறீங்களா? ம், எனக்கெல்லாம் ஃப்ரிட்ஜ்ல வச்ச சாப்பாடு பிடிக்காது. எனக்கு சுட சுட பண்ணி கொடுங்க.
சுட சுட பண்ணுறது எனக்கு பிடிக்காதே. இப்போ நீ ஃப்ரிட்ஜில் உள்ளதை எடுத்து சாப்பிட்டேன்னா சாப்பிடு ரேவதி, வேற எதுவுமே இல்லை.
ம், என்கிட்டே வா. இப்ப பாருங்க, உன் அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி நீங்க என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறேன் நீ.
என்ன ரேவதி, சாப்பாடு தராத மாதிரி பேசிட்டு இருக்க?
ஒழுங்கா அண்ணன்கிட்ட சொல்லி பிரச்சனை ஆக்குற முன்னாடி எனக்கு சாப்பாடு தரக்கூடிய வழியை பாருங்க. ஃப்ரிட்ஜில் உள்ளதுல சாப்பிடணுமா? ஃப்ரிட்ஜில் உள்ளது.
போடி போ, நீ போய் என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியும். போ போ. என்ன இழுவ, நம்ம வேற சொன்னதெல்லாம் சொல்லிட்டோம். இப்போ வீட்டை ஃபோன் பண்ணி சொன்னா அந்த மனசு ஃபோன் பண்ணி ஆடுவாங்களே. ஏக்கா, அதான் அத்தான் போகும்போதே நான் சிம்மை கலத்திட்டேன் ஃபோன்ல இருந்து. ஃபோன் போகாது இல்லையா? சூப்பருமா, நல்ல வேலை பண்ணா. ஆமா, செல்வாவுக்கு அடிச்சானா? செல்வாவுக்கு அடிச்சானா செல்வா வந்து சுட சுட வச்சு கொடுப்பான். நான் ஏன் வச்சு கொடுக்க போறேன்? அது அவிய பிரச்சனை. ஐயோ உமா, ரொம்ப thanks Uma. வாங்க வாங்க, அண்ணனார்கிட்ட என்ன பத்த வைக்கானி போய் பார்ப்போம். எந்த ஃபோன் போகாதுன்னு சொன்னா? ஃபோன் போகாதுன்னு நமக்கு தானே தெரியும். அவ கண்டிப்பா ஃபோன் அடிப்பா இல்லையா, ட்ரை பண்ணுவா இல்லையா? வாங்க போய் பார்ப்போம். ம், வா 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 வா.
ச்சே, ஒரு சாப்பாடு கேட்டதுக்கு இப்படி பண்றாங்க. அண்ணன் இருக்கிற வரைக்கும் ரொம்ப தான் கவனிச்ச மாதிரி நடிச்சாங்க. இப்பதான் அவங்க சுயரூபத்தை காட்டுறாங்க. ம், நீ யாருன்னு காட்டு ரேவதி. பெரிய அண்ணாவுக்கு ஃபோன் அடிக்கலாம். ம், என்ன பெரிய அண்ணா நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. ம், என்ன பண்றது?
பாத்தியடா, அத்தானுக்கு ஃபோன் பண்ணுவானியே, நம்பரை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க யோசிக்கியா. இப்போ பாருங்க, அடுத்தது சின்ன அண்ணனருக்கு பண்ணுவான்.
ம், சின்ன அண்ணாவுக்கே பண்ணலாம்.
செல்வா உன்னிட்ட ஏதாவது செய்ய சொல்லுவானா? என்ன பண்ண? அதை பார்த்துக்கலாம் ரெண்டாவது. முதல்ல இங்க என்ன நடக்குதுன்னு நீங்க பாருங்க. ம்,
சின்னண்ணா
ஆ சொல்லு ரேவதி, என்னம்மா?
சின்னண்ணா, இவ்வளோ நேராச்சு, சாப்பாடு யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வயிறு ரொம்ப பசிக்குதுண்ணா.
ஆ ஆ அப்படியாம்மா. சரி, இது மைனி என்ன சொன்னாவ?
ஃப்ரிட்ஜில் செய்து வச்சிருக்காங்களா அண்ணா? நான் தான் ஃப்ரிட்ஜில் வச்சது சாப்பிட மாட்டேன் இல்லையா? இப்ப சாப்பாட்டுக்கு என்னென்ன பண்றது? விளையாடுறாங்களா ரெண்டு பேரும்? ஆமாண்ணா, நீங்க எங்க இருக்கீங்க?
அது நான் வந்து ஆஃபீஸில் இருக்கேனே, வர கொஞ்சம் லேட் ஆகுமே ரேவதி. ஆ
ஓ அப்படியா? நான் இப்ப என்னென்ன பண்றது? பசிக்குதுண்ணா.
சரி, ஆ, நான் உமா கிட்ட ஃபோன் பண்ணுறேன். Hello hello.
அண்ணா அண்ணா கேக்குதா? அண்ணா
சொன்னேன் இல்லையே, அவனை சமாளிச்சு போனை வச்சிருவானே. ஆமாடா இழுவ.
என்ன சின்ன அண்ணாவுக்கு ஃபோன் ஒழுங்கா கேட்க மாட்டேங்குது. ம், என்ன பண்றது? பேசாம நம்ம மாமியார் வீட்டு தான் நமக்கு என்னைக்குமே நிரந்தரம். இவங்க கிட்ட கிடந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் சாப்பாடு தாங்கன்னு ஓடுறதுக்கு மாமியார் வீட்டுக்கே போயிடலாம். அதுதான் பெஸ்ட் ரேவதி.
அப்பாடா கிளம்ப போறா.
கொண்டு வந்த பேக் எங்க போச்சு? முதல்ல அதை போய் பார்க்கணும்.
எப்படிக்கா நம்ம போட்ட நாடகம் ஒர்க் அவுட் ஆயிட்டு பாத்தியலா? ஆமாடா உமா, வா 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 வா, நம்ம போயிருவோம். அப்பாடா எப்படியோ கிளம்ப போறா. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. எம்மா, என் மனசுல இருந்த பாரமே குறைஞ்ச போல இருக்கு. ம் குறையும் குறையும், பாப்போம் பாப்போம். பேக்கும் கையுமா வராளா எப்படின்னு. வந்துட்டா வந்துட்டா. என்ன ரேவதி, சாப்பிட்டியா? நல்லா இருந்துச்சா?
இல்ல நீ, நான் நீ கிளம்ப போறேன். என் மாமியாரு அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லை, என்ன உடனே கிளம்பி வான்னு சொல்லிட்டாங்க. நான் இப்போ போயிட்டு அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் வரேன்.
அப்படியா? ஐயே, நீ இருந்து என்னால நான் சாப்பாடு நிறைய பண்ணிட்டேனே, வேணா கொஞ்சம் எடுத்துட்டு போறியா?
ஐயோ இல்ல நீ வேண்டாம், பரவாயில்ல, நான் கிளம்புறேன். நீ
என்ன ரேவதி, பேக்கு காணல?
பேக் சிட் அவுட்ல தான் வச்சிருக்கேன், நான் போயிட்டு வரேன்.
பஸ் ஸ்டாப் வரைக்கும் கொண்டு விடட்டா ரேவதி?
வேண்டாம் அண்ணி, ஆட்டோ புக் பண்ணியிருக்கேன், நான் ஓலோ ஆட்டோலயே போயிடுவேன்.
சரி பின்ன போயிட்டு வா.
பாய் அண்ணி.
பாய் பாய் பாய்.
ம், வீட்டுக்கு வந்து என்ன ஓட ஓடைய விரட்டுறீங்க? என் வீட்டுக்கு வராமலா போயிருவீங்க? அப்புறம் பார்த்துக்கிறேன்டி உங்க ரெண்டு பேரையும்.
அப்பாடா ஒரு வழியா போயிட்டா. ம் அவளுக்கு பிடிக்குமே பார்த்து பார்த்து ஆசை ஆசையா நண்டு வறுவல், இறால் பொரியல் எல்லாம் பண்ணி வச்சனே, எல்லாம் மீதியா. ஆ இன்னும் கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க, போனவ அப்படியே திரும்பி வருவா. ராலா நண்டா வண்டானி. ஆமா ஆமா, வந்தாலும் கண்டிப்பா வருவா. பேசாம போவியலா? ரொம்ப thanks Uma.
Friends எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.